நமஸ்காரம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் செல்வமும் அருளும் பெருக ஸ்ரீ குபேர லட்சுமி மந்திரத்தை பார்க்கலாம். குபேரரோட அருளாசி உங்களுக்கு எப்பவும் இருக்கணும். இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லுங்க. ஓம் யக்ஷ குபேராய வைஸ்ரவணாய தனதானிய பதையே தனதானிய சம்ருதிமே தேஹி தாபயே ஸ்வாஹா. அடுத்த kubera மந்திரம். இந்த ஸ்லோகத்தை செல்வ வளம் பெருக தினமும் 108 முறை ஜெபம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாகியமே தேஹி ஸ்வாஹா. இதை வியாபாரத்துக்காக சொல்லவும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேராய ஐஸ்வர்யாய kubera ராஜாய சங்கரூபாய வியாபார விருத்திம் குரு குரு ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை வியாபார விருத்திக்காகவும் செல்வ வளத்துக்காகவும் சொல்லலாம். kubera காயத்ரி மந்திரம். ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ kubera பிரச்சோதயாத். இந்த kubera காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 முறையோ இல்லை 21 முறையாவது சொல்ல வேண்டும். தினமும் சொல்லி வந்தால் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் தங்க பெருக எப்பொழுதுமே சொல்லலாம். மகாலட்சுமி அருள் கிடைக்க தினமும் சொல்லுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
Thank you. Please subscribe our channel and support us.